Vijay அவர்கள் வந்து அவருக்கு அரசியல் அப்படிங்கிறதே ஒரு துளி கூட தெரியலைங்க. இந்த விஜய் ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, நாம பேசுற எதையுமே காது கொடுத்து வாங்குறது இல்ல. நம்பர் ஒன், அவங்க என்ன பேசுறாங்க, தனிநபர் தாக்குதல் பண்றோம், எனக்கே ஃபோன் பண்றாங்க. கீழே தரம் தாழ்ந்த விமர்சனங்கள், அவ்வளவு கெட்ட வார்த்தைகள் போட்டு கமெண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன திட்டுறதா நினைச்சிட்டு இருக்காங்க. இது என்ன எதுவுமே என்ன வந்து சேராது. உங்க ரசிகர்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்லணும்ல, ஒரு அறிக்கை கொடுத்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன அறிக்கை.
ம், ம்.
இந்த இடத்திலிருந்தே நான் என்ன உணர்றேன்னா, இவர் வந்து அரசியல் அப்படிங்கிறத அந்த இடத்துக்கே இவர் வரல. அவங்க வித்தியாசமான உலகத்துல இருக்காங்க. சுற்றி உள்ளவர்கள் நாலு பேர், அந்த நாலு பேர் கொடுக்குற ஸ்கிரிப்ட் யாரோ கீ கொடுத்து வர ஒரு பொம்மை மாதிரி தான் அவங்க செயல்படுறாங்க.
இப்போ நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் இருக்கக்கூடிய அதிமுக, திமுக இது போன்ற கூடிய தேமுதிக போன்ற கூடிய கட்சிகள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களோ அந்த அந்த பேட்டர்னையும் ஒட்டுமொத்தம் உடைத்து புதிய கட்சியாக உடைக்கிறதுன்னு சொல்றாங்க.
ம் ம் சேரை உடைச்சதா, நாற்காலியை உடைச்சதை சொல்றீங்களா?
எல்லா
நான் உண்மையா சொல்றேன், அவருடைய புகழ் மட்டும்தான் இருக்கு.
பாயிண்ட் பை பாயிண்டா, இன்ச் பை இன்ச் எல்லா அட்ரஸும் நாங்க பண்றோம் அப்படின்னு.
ம்.
நீட் தேர்வு எதிர்ப்பா அனிதா, சகோதரி அனிதா, என் தங்கை அனிதான்னு சொல்றாரு.
ஏன் லாக்அப் டெத்துக்காக போனவர் ஏன் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்ட பையனை வீட்டுக்கு போகலன்னு கேக்குறேன்.
ம்.
கவின்குமார் தானே, அந்த பையன் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, ஏன் போகல?
ம்.
மணி ஒன்றரை மணி தான் ஆகுது. ஒரு டாஸ்மாக் அவ்வளவு நீளம் நூறு மீட்டர் அளவுக்கு இன்னைக்கு மதியத்துல கூட்டம் வார நாள்ல அதை பார்க்கும்போது வைத்தறிச்சலா இருக்கு. இது எத்தனை குடும்பத்தை நாசமாக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நோக்கி நாங்க அரசியலுக்குள்ள இருக்கோம்.
அந்த ஆதங்கத்தினுடைய அடிப்படையில் தான் அவர் வந்து இதெல்லாம் செஞ்சா சரியா இருக்கும்னு நினைக்கிறீங்க.
என்ன செய்ய போறாரு? மேலே இன்க்ரீஸ் போட்டுக்க போறாரா?
சீமான் அவர்கள் சொல்லிட்டே தான் இருக்காங்க, நான் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. சீமான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க அவரை பத்தி இடையில இடையில
இல்ல, அவர் அவரை சொல்றாருல, மக்களுக்கான முழு குரலா நான் தான் ஒலிக்கிறேன்னு சொல்றாரு. விஜயை கடுமையா சாடுறாரு அவரு.
அவர் இப்ப சாடுறாருங்க. இவரை மீட் பண்ணிட்டு வந்த பிறகு, முதல்வரை சந்திச்சுட்டு வந்த பிறகு நல்லாவே சாடுறாரு.
நீங்க கட்சி நடத்துறீங்க, ஒரு கட்சிக்கு வந்து நீங்க தேர்தலுக்காக வேட்பாளர் நிறுத்தக்கூடிய பட்சத்தில் சாதி பார்க்காம நிறுத்துவீங்களா?
ம்
உங்களால அந்த உறுதித்தன்மை கொடுக்க முடியுமா? சீமான் மாதிரி பண்ண முடியுமா? வணக்கம்.
வணக்கம்.
பிரயாணம்லாம் அடுத்தடுத்து மேற்கொண்டே வரீங்களா? உங்க கட்சி சார்பாவா?
ஆமா, அனைத்து மக்கள் அரசியல் கட்சியில இப்ப தொடர்ச்சியா நிர்வாகிகள் நியமனம் பண்ணிட்டு இருக்கோம்.
ம்.
ஆஹ் மதுரையில ஒரு அலுவலகம் இப்ப திறந்தோம் போன வாரம்.
இருபத்தி ஆறுக்கு தேர்தலுக்கு தயாராகிட்டு வரீங்க.
ஆம், இருபத்தி ஆறு தேர்தலுக்கும் தயாராகிறோம். அதே சமயத்துல கட்சி வளர்ச்சிக்கும் இது ஒரு சரியான தருணம் தானே.
எந்த கட்சியோட கூட்டணி சேரலாம்னு இருக்கீங்க?
கூட்டணி இன்னும் இப்ப நம்ம அவசரப்பட்டு பேசிட்டு இருக்க வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
ம்.
நாம வந்து இன்னைக்கு இருக்க ஆட்சி முறை சரியில்லைங்கிறத வலுவா எதிர்க்கக்கூடிய ஆளா இருக்கேன். ஏன்னா நிறைய இடத்துல நிர்வாக கோளாறு காரணமாக பல பிரச்சனைகளை மக்கள் சந்திக்கிறாங்க.
ரைட். ம்.
அதனால அது குறித்து பேசக்கூடிய ஒரு நபராக நான் இருந்தேன்.
ஆனா இப்போ இந்த அண்மையில இந்தியா டுடே சி ஓட்டர் கருத்து கணிப்பு வந்து வெளிவந்ததுல தேசிய ஜனநாயக கூட்டணி வாக்கு சதவீதத்தில் அதிகமாகவும் இடங்களை பிடிக்கக்கூடியதுல வந்து இந்திய கூட்டணி அதிகமாகவும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல விஜய் ஒரு ஒரு கேம் சேஞ்சரா உருவாக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது இது ரொம்பவே இயர்லின்னு நினைக்கிறேன் நான். செவன் மந்த்ஸ் பிஃபோர் அப்படிங்கிறது வந்து மிகவும் தேர்தலுக்கான காலம் என்ன இருக்கு அப்படிங்கிறத தான் நான் உணர்றேன்.
ம்.
இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அவங்க சொல்லியிருக்கிறது ஒரு இண்டிவிஜுவலா வந்து ஸ்டாலினோட இமேஜ் வந்து ஹையா இருக்கு அப்படிங்கறத அடிப்படையில இந்த கருத்து கணிப்பு.
லோக்சபாவா எடுத்திருக்காங்க.
ஆமா, தேர்ட்டி சிக்ஸா பிரிச்சு ஆமா ஆமா.
அப்ப எடுத்திருக்காங்க. ஆனா அதுல வந்து என்னன்னா வாக்கு சதவீதத்தை பார்க்கும்போது முன்னாடி இருந்த வாக்கு சதவீதத்துக்கு என்டிஏவோட, அதாவது அதிமுக பாஜக கூட்டணியுடைய வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கிறது.
ம்.
ஆனால் எண்ணிக்கையில் பார்க்கின்ற போது இந்தியா கூட்டணி முதலும் திமுக தலைமையிலான இந்தியா கூட்டணி வந்து அதிகமாக இடங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட முப்பத்தி ஐந்துல இருந்து முப்பத்தாறு இடங்களை பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா இது என்ன ஒரு சிக்கலான ஒரு விஷயமாக பொது வெளியில பேசப்படுதுன்னா, விஜய் தான் இதனுடைய ஒட்டுமொத்தமான இந்த நிலைமைக்கு மாற்றுவதற்கான ஒரு கேம் சேஞ்சரா இருக்க போறாரு அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எதிர்ப்பு வாக்குகள் வந்து திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே அதிமுக பாஜக கூட்டணி போகாம அவருக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு ஒரு ப்ரெடிக்ஷன் இருக்கு.
அது எந்த அளவுக்கு சரியானது அப்படிங்கிறத இப்ப சொல்லவே முடியாதுங்க.
ம்.
இன்றைய நிலைமையில நீங்க பார்க்கக்கூடிய இந்த மாநாடு, இந்த இளைஞர்கள், இந்த மாணவர்கள் இவங்கள வச்சுக்கிட்டு ஒரு கருத்து கணிப்பு, அவங்க நடத்தின கருத்து கணிப்பு ஒரு பெரிய லெவல்ல வந்து நடத்தல. நீங்க சொன்ன மாதிரி லோக்சபாவோட தொகுதிகளை வச்சுதான் பண்ணியிருக்காங்க. என்னை பொறுத்த அளவுக்கு வாக்கு வங்கி அதிகமா இருக்கு, வாக்கு சதவீதம் அதிகமா இருக்கு, இங்க வெற்றி வாய்ப்புகள் குறையறதுக்கு இவர் காரணமா இருப்பாருன்னா என் இன்னைக்கு ஸ்டேஜுக்கு வேணா அது ஏதோ கொஞ்சம் இருக்கலாம். ஆனா மற்றபடி எனக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் பயணம் எங்கேயுமே வந்து நீங்க மக்கள் கூட்டத்தை பேஸ் பண்ணி நம்ம கருத்து கணிப்புகளை வந்து கொண்டு போக முடியாது.
ம்.
தேர்தல் களத்துல நேரடியாக போய் மக்களை சந்திச்சு அப்படியே அந்த கருத்து கணிப்பு செய்தாலும் ஒரு எழுநூறு பேர்ல இருந்து எழுநூத்தி ஐம்பது பேர்கிட்ட தான் அந்த கருத்து கணிப்பு எடுக்கப்படுது.
ம்.
இப்ப கருத்து கணிப்பு மட்டுமே முழுமையாக அப்படியே சரியானதா இருக்கும் அப்படிங்கிறதும் இல்லை.
ம்.
நாம எவ்வளவோ பார்த்தோம். போன சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கூட நீங்க பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்புன்னு சொன்ன தொகுதியில வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்ட நிலைமை இருக்கு அதிமுக.
அதிமுக.
ஆமா, நீங்க அங்க வெற்றி வாய்ப்புன்னு தான் உறுதியா சொன்னாங்க, அங்க வெற்றி பெறுவோங்கிற நம்பிக்கை எல்லாம் இருந்துச்சு. அதனால கருத்து கணிப்பு அப்படிங்கிறத நான் இன்றைக்கு, அதுவும் ஏழு மாதத்துக்கு முன்னாடியே அப்படிங்கறத வந்து நான் அதை ஒரு ஒரு
ம். இல்ல, அதுல ஒரு தெளிவான ஸ்ட்ராட்டஜி என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த தேர்தல் நடந்தால் இந்த தேர்தல் நடந்தால் இந்த இடத்துக்கான அவங்க வாய்ப்பு இருக்கும்.
ஆஹ் அத அத வந்து
பட் அதுல வந்து டிஸ்ட்ராயிங் ஃபேக்டரா சீமான் அவர்களை கூட சொல்லல, விஜய் தான் அது டிஸ்ட்ராயிங் ஃபேக்டரா உருவாவாரு.
ம்
திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகள், திமுக திமுக கூட்டணி எதிர்ப்பு வாக்குகள் எல்லாமே அவருக்கு தான் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. ஏன்னா இப்ப நீங்க வந்து நீங்களும் திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்கிறனால தான் இந்த கேள்வி உங்ககிட்ட இருக்கு.
இல்ல இது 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 வந்து இல்ல இது வந்து எப்படின்னா அ அசம்ப்ஷன் அப்படிங்கிறதன் அடிப்படையில தான் எனக்கு தோணுது. இந்த கருத்து கணிப்பா இருந்தாலும் இவர் வந்து வாக்குகள பிரிப்பாருங்கிறது கரெக்ட் தான்.
ம்.
பி- பிரிப்பாரு.
சரி.
ஆனா அதிமுகவுடைய வாக்குகளை பி- வாக்கு போடாம இவங்களுக்கு போடுவாங்க அப்படின்னு சொல்ற இடம் வந்து எனக்கு டவுட்டா தான் இருக்கு. ஏன்னா உறுப்பினர்கள் அடிப்படையிலுமே கட்சி வலுவாக இருக்கிறதுங்கிறத அவங்க தேர்தல் பிரச்சாரத்தின் மூலமாக உறுதிப்படுத்திட்டு வருது அதிமுக.
ம். ம். சரி.
அவங்க கிட்டத்தட்ட நூத்தி பதினெட்டு தொகுதிகளுக்கு மேல பிரச்சாரம் திரு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி அவர்கள் மேற்கொண்டிருக்காரு.
ம்.
அப்படி இருக்கும்போது களத்துல அந்த ரிஃப்ளெக்ஷனை நாம பாக்குறோம்.
ம்.
களத்துல மக்கள் வந்து அவங்களுடைய கட்சி நிர்வாகிகளா இருக்கட்டும், அங்க உள்ளவங்களோட ஆஹ் எவ்வளோ க எவ்வளவு சிரத்தை எடுத்திருக்காங்கிறத நானும் களத்துல பார்த்தேன். நானும் ஒரு குறிப்பிட்ட தொகுதிகளுக்கு நேரடியா போயிருந்தேன்.
ம்.
சந்தர்ப்பம் கிடைச்ச போது பார்க்கும்போது ஆச்சரியமா இருந்தது, மக்கள் இவ்வளவு எழுச்சியா வர்றாங்க அப்படிங்கும்போது.
ம்.
உண்மையாக இது வந்து அதிமுக வாக்கு வங்கியை விஜய் பிரிப்பாரு அப்படிங்கிறது எனக்கு நம்பிக்கையே கிடையாது.
ம்.
ஏன்னா அவர் எதிர்க்கிறதும்
இல்ல, ஒரு மிகப்பெரிய அளவுக்கு கூட்டம் கூட்டுறாரு, மிகப்பெரிய அளவுக்கு மாநாடு நடத்துறாரு. அடுத்த மா- அடுத்த அடுத்த நோக்கி நகர நகரத்துக்கான வாய்ப்புகள் சொல்றாரு.
இல்ல இல்ல அவர் எதிர்க்கிறது நீங்க இந்த லாஜிக் படியே பேசுவோமே, லாஜிக் படியே பேசுவோமே, அவர் எதிர்க்கிறது திமுகவை அப்படிங்கும் போது அவருடைய வாக்குகள் திமுகவுக்கு விழ வேண்டிய வாக்குகளை தானே அவர் பேசுறதன் அடிப்படையில வரணும்.
ம். சொல். ம். ம்.
அப்ப இது என்னமோ வந்து நரேட் பண்ணப்படுற மாதிரியான ஒரு உணர்வு தான் எனக்கு வருது.
ம்.
இது வந்து நரேட் பண்றாங்க, இந்த மாதிரி ஒரு விஷயத்த வந்து முன்கூட்டியே வந்து நரேட் பண்றாங்க. அது யாரா வேணாலும் இருக்கட்டும், நீங்க எவ்வளவு நம்பகத்தன்மையோட வேணாலும் எந்த கருத்து கணிப்பு வேணாலும் இருக்கட்டும், இன்னைக்கு நிலைமைக்கு அதிமுகவுடைய தேர்தல் பிரச்சாரம் நடக்கிறதுனால சொல்றேன், கண்டிப்பாக இந்த எதிர்ப்பலை அப்படிங்கிறது ஒரு நான்கு ஆண்டு காலம் ஆட்சியில் அமர்ந்திருந்தார் எதிர்கட்சி தலைவர்.
ம்.
அவர் வந்து முதல்வரா இருந்திருக்கார் எடப்பாடி அவர்கள்.
ஓகே.
அப்ப எடப்பாடி அவர்கள் முதல்வரா இருந்ததுனால அந்த நான் நம்மளோட தமிழகம் எப்படி இருந்தது, என்னென்ன புதிய திட்டங்களை கொண்டு வந்தாரு, அந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீட்டுனால எவ்வளவு பேர் பயன்பெற்றாங்க, பதினோரு மருத்துவக் கல்லூரி வந்துச்சு, டெல்டா மண்டலத்தை வந்து பாதுகாக்கப்பட்ட வேளாண்
இந்த தேர்தலுக்காக கொண்டு வந்தேன்னு விமர்சனம் வைக்கிறாங்க இதற்கு திமுக.
புரியல.
அந்த ஏழரை சதவீத இடஒதுக்கீடு வந்து தேர்தலுக்காக கடைசி நாள் கூட்டத்துடன் கடைசி நாள் கொண்டு வரப்பட்டதுன்னு எதிர்கட்சிகள் திமுக உள்ளிட்ட கட்சிகள் விமர்சனம்.
ஐய, இது வந்து எப்படி இருக்குங்க அப்படின்னா, நீங்க தேர்தல் வாக்குறுதியில அதற்கு மேல ஒரு ரெண்டரை சதவீதம் மூணு சதவீதமா நம்ம கொடுக்குறேன்னு சொல்லி உங்க வாக்குறுதியில இருக்கீங்களா, அதனாவது நீங்க கொண்டுட்டு வந்தீங்களா?
ம்.
ஆட்சிக்கு வந்துட்டீங்களே. அஹ் இது வந்து சரியான ஒரு எ- எல்லாவற்றையுமே அரசியலாக்க முடியாதுங்க. மா மாணவர்களுடைய நலன் கருதி, அதுவும் அரசு பள்ளியில படிக்கும் போது அவர்களுக்கு அந்த நீட் அப்படிங்கிற எக்ஸாம் வந்து இந்த இந்த அளவுக்கு சிலபஸ் வந்து சிபிஎஸ்சி சிலபஸ்ல உள்ளவங்களுக்கு சுலபமா இருக்கு, அரசு பள்ளியில கஷ்டமா இருக்கும்போது ஏதாவது செய்யணும் அப்படின்னு நினைச்சு இந்த மாதிரி ஒரு ஸ்கீமை உருவாக்கி இருக்கிறத பாராட்டணும். மனம் இருந்தால் பாராட்டணும். அதை விட்டுட்டு இது வந்து தேர்தலுக்காக அப்படிங்கிற சொல்றது மிகவும் தவறானது.
ம்.
அப்படி நீங்க வந்து மக்களுக்கானவர்களாக இருந்தா இந்த நான்காண்டு கால ஆட்சிக்குள்ள அந்த சதவீதத்தை உயர்த்தி ஒரு பத்து சதவீதம் ஆக்கியிருக்கலாமே.
ம்.
குறைந்தபட்சம் பத்து சதவீதமா அந்த அரசு பள்ளிகளுக்கான இடஒதுக்கீடை மாத்திருக்கலாம்ல. அப்ப அந்த மக்கள் பற்று கூட திமுக ட்ட இல்லல்ல. அப்ப அவர்கள் விமர்ஸ் விமர்சிக்கிறதுக்கே தகுதி இல்லாதவங்க.
இல்ல, திமுகவுடைய வாக்குகளைத்தான் விஜய் அவர்கள் பெ- பெறுவார்கள் என்றால் விஜய் திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய மத்த கூ- இந்த கட்சியோட கூட்டணி சேரணும் தானே? அந்த இடத்துல கூட்டணி இல்லை அப்படிங்கிறத உறுதியா நிக்கிறார்ல.
விஜய் அவர்களா?
ம்.
இல்ல, அவருடைய முடிவுகளும் மாறுறதுக்கான வாய்ப்புகள்லாம் எதிர்காலத்துல என்ன வேணாலும் நடக்கும்ல. நம்ம அதுக்குள்ள அவசரப்பட்டு அததான் சொல்றேன்.
இல்ல, இப்போ விமர்சனங்களே வர ஆரம்பிச்சிருச்சு.
இன்னும் இன்னுமுமே இன்னுமே அ.
இப்ப வந்து அ பாஜக தரப்புல இருந்தும் சரி, அதிமுக தரப்புல இருந்தும் சரி, விமர்சனங்களே வர ஆரம்பிச்சு. முதல்ல வந்து ஒரு ஒரு ஹிடன் ஃபேக்டர் இருக்கிறதா நம்ம பார்த்தோம். இப்ப அதை தாண்டி என்னன்னா, விஜயை வந்து விமர்சனம் பண்ணக்கூடிய அளவுக்கு தலைவர்கள் வந்து நகரக்கூடிய சூழ்நிலை இல்ல. இதுக்கு மேல அது வருமா அப்படிங்கிறத எப்படி நம்ம அனுகூலமா பார்க்க முடியும்?
இல்ல, விமர்சனங்கள தொடங்குறாங்கன்னா, அவர் மேடையில வச்சு அவரு விமர்சிக்க தொடங்கும்போது, அதற்கு ரியாக்ட் பண்ணலன்னா அப்புறம் என்ன இருக்குங்க?
ம்.
யாரா இருந்தாலும் அவர் ஒரு ஒரு கட்சியை குறித்து ஒருத்தர் பேசும்போது, அதுக்கு எந்த பதிலுமே சொல்லாம போறதும் சரியா இருக்காதுல்ல.
ம்.
அது அந்த கட்சியில உள்ள தொண்டர்களுக்கே வந்து ஒரு ஏக்கமா இருக்கும்.
ம்.
அதனால அது குறித்து பேச வேண்டிய இடம்.
இல்ல, தொண்டர்கள் அதிமுக பொறுத்து பேசும்போது அதிமுக தொண்டர்கள் உண்மையிலேயே அப்பாவியான தொண்டர்கள், அவர்கள் வந்து இருக்கணும் அப்படின்னு சொல்லக்கூடியதான் சொல்றாரு. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அவர் விமர்சிச்சு பேச வேண்டியதா இருக்கு.
நீங்க நீங்க வந்து வி- விஜய் அவர்கள் வந்து அவருக்கு அரசியல் அப்படிங்கிறதே ஒரு துளி கூட தெரியலங்க. நான் உண்மையா சொல்றேன். அவருடைய புகழ் மட்டும் தான் இருக்கு.
பாயிண்ட் பை பாயிண்டா, இன்ச் பை இன்ச்சா நகர்த்திட்டு வர்றதாக வந்து ஆதவ் அர்ஜுனாவோ, நிர்மல் குமாரோ, புசி ஆனந்தோ வரிசையாக தொடர்ச்சியாக அவர்கள் சொன்னாங்க. ஒவ்வொரு பாயிண்ட் பை நகர்த்திட்டு இருக்காங்க, எல்லா அட்ரஸும் நாங்க பண்றோம் அப்படின்னு.
ம்.
நீட் தேர்வு எதிர்ப்பா அனிதா, சகோதரி அனிதா, என் தங்கை அனிதான்னு சொல்றாரு. அதே போல காவல்துறை வந்து சரி, இப்படி ஒவ்வொரு இடத்துல பாயிண்ட்.
நீங்க மறுபடியும் சொல்றேன். இந்த இடத்துலயே நான் சொல்றேன்.
ம்.
நீட் தேர்வை எப்படி எதிர்க்கணும்னு கூட அவருக்கு தெரியலையே.
எப்படி எடுத்துருக்கணும்?
ஏங்க, கோர்ட்ல இருக்குங்க கேஸு.
ம்.
அவரோட எதிர்ப்பு முறையே சரியில்ல. அவருக்கு அந்த அந்த அதோட சாராம்சமே புரியல.
ம்.
அதோட நிலைப்பா நிலை என்ன? எதனால இப்படி வந்துச்சு? யார் வழக்கு போட்டா? என்ன வழக்குனால இந்த நீட் வந்து திரும்ப இம்ப்ளிமெண்ட் ஆனுச்சு? எப்ப நிறுத்தி வைக்கப்பட்டது? அந்த நிறுத்தி வைக்கப்பட்டது யாரால நிறுத்தி வைக்கப்பட்டது? அது வந்து புரட்சித் தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களால தான் நிறுத்தி வைக்கப்பட்டது. இதெல்லாம் இந்த இந்த மாதிரியெல்லாம் அவருக்கு நுணுக்கமாக ஒரு நீட்டை பத்தி இல்லைங்க. அவருக்கு எதை பத்தியுமே தெரியாது. நீங்க சொல்லக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களாக அங்க இருக்கக்கூடியவர்கள் வேணும்னா அதை வந்து அஹ், சின்ன புள்ளைய வந்து இப்படி பேசி அப்படி வராரு இப்படி வராருன்னு சொல்லிக்கலாமே தவிர, தன்னை பற்றி பேசுவதற்கு தன்னை பற்றி
எதிர்பார்த்ததுக்கு தேவையா பேச்சு வரலையேங்கிறதுனால நமக்கு அப்படி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
இல்லங்க, தன்னை பற்றி பேசுவதற்கு நிறைய பேரை உருவாக்கலாம். மார்க்கெட் இருக்கும் போதே நான் அரசியலுக்கு வந்துட்டேன், நான் ஒன்னும் ரிட்டையர்ட் ஆகி வரல, இதெல்லாம் பேசுறதுக்கான நேரமே அது கிடையாது. அது அது வந்து நீங்க எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அது என்னவாயிடுதுன்னா, அப்ப ஒருவேளை அஹ், இந்த இதுக்குமே ஒரு ஒரு எய்மோட வந்திருப்பாங்களோ, வேற வேற ஏதாவது ஒரு அஹ், சிந்தனை இருக்குமோ, பணம் ஈட்டுவதற்கான ஒரு வாய்ப்பாக அரசியலை பார்த்திருப்பாங்களோங்கிற எண்ணம் வரும்.
விவசாயிகளுடைய பிரச்சனைகளை வந்து சரிப்படுத்தணும், அது வந்து அட்ரஸ் பண்ணணும்னு சொன்னார். அன்றாடம் தொழிலாளர்களாக இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்க வேண்டியிருக்கிறது. யாரெல்லாம் இந்த குரலாக ஒலிக்கப்படாதவர்களாக இருக்கிறார்களோ அவர்களுடைய குரலாக நாம் ஒலிக்க வேண்டும். இப்படி பொதுமக்களுடைய தேவைகள் அனைத்துமே மொத்தமாக அட்ரஸ் பண்ணப்படணும்னு சொல்லக்கூடிய ஒருத்தர்கிட்ட நீங்க எதுவுமே பண்ணலைன்னு சொன்னா நீங்க சரியா பார்க்கலன்னு தானே அர்த்தம்.
அப்படியெல்லாம் கிடையாது. நான் நல்லா பார்த்துட்டேங்க.
ம். ம்.
நீங்க மேலோட்டமாக தொழிலாளர், அ விவசாயி இந்த வார்த்தை வந்துட்டா மட்டுங்கிறத வந்து நம்ம ஒரு அரசியல் புதிய அரசியல் இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், நான் அதை தான் விளக்கம் கொடுக்குறேங்க.
நீங்க என்ன சொன்னீங்க? அட்ரஸ் பண்ணலன்னு சொன்னீங்க. அப்புறம் ம்.
விவசாயத்தை பத்தி பேசும்போது விவசாயிகள் இன்னைக்கு என்ன பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க அப்படிங்கிற இடத்தை குறிப்பிட்டு அதற்கான தீர்வை நோக்கி நாம எப்படி நகர போறோம்.
ம்.
நம்ம ஒரு கட்சியா புதிய கட்சியா இருக்கோம்ல, அந்த புதிய கட்சியில நாங்க இது மாதிரியான திட்டங்களை வச்சிருக்கோம். விவசாயிகள் வந்து வெ- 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 விளைக்கிறவங்களே வந்து நல்லாவே இடைத்தரகர் இல்லாம நாங்க ஒரு முறையை யூஸ் பண்றோம். அதுக்கு நாங்க ஐடி ஹப்பை பயன்படுத்துறோம், ஐடியை பயன்படுத்த போறோம். ஏதோ நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன்.
புரியுது, புரியுது.
நானும் ஒரு அரசியல் கட்சி நடத்துறதுனால எங்களுடைய கொள்கைகளை வச்சிருக்கிறதுனால மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போமேன்னு சொல்லிட்டு இருக்கேன்.
ம். ம், ம்.
புரியுதா உங்களுக்கு? அட்வான்ஸ்டா என்ன பண்ணுனா அதை எடுத்துட்டு போக முடியும் அப்படிங்கிறத பேசுங்கிற தவிர அதை அப்படியே சுத்தி தூக்கி வீச மாட்டாங்க.
ஸ்டீரியோடைபிக் பேட்டர்ன் எல்லாத்தையுமே உடைக்கிறாங்க அப்படின்னு உங்க கட்சியை சேர்ந்தவ த- ப- அதாவது இப்போ நீங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய கட்டுமானங்கள் இருக்கக்கூடிய அதிமுக, திமுக இது போன்ற கூடிய தேமுதிக போன்ற கூடிய கட்சிகள் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாங்களோ அந்த அந்த பேட்டர்னையும் ஒட்டுமொத்தம் உடைத்து புதிய கட்சியாக உடைக்கிறதுன்னு சொல்றாங்க.
என்ன டைப் அம்மா உடைக்கிறாங்க? ம். ம். சேரை உடைச்சதா, நாற்காலியை உடைச்சதை சொல்றீங்களா?
எல்லா எ- நீங்க ஒரு லட்சக்கணக்கா கூட்டம் போட்டு மாநாடு நடத்துனீங்கனாலும் அதுல நடக்குமா நடக்காது?
இல்ல இல்ல அது இருக்கட்டும். நீங்க என்ன சரி, அது உடைச்சிட்டு அது உடைச்சிட்டு போகட்டுங்க.
ஆ.
அப்படி உடைக்கிறவங்க தான் மேடையில அவர் நின்னு பேசும்போது பின்னாடி உள்ள எல்லாருமே நின்னுட்டு இருக்கிற கான்செப்டை கொண்டு வருவாரா கேக்குறேன்.
ம்.
அப்படி உடைக்கட்டுங்க, நல்லது நல்லது, அஹ் சிறப்புங்க, நானும் வரவேற்கிறேன். புதிய அரசியலை நோக்கி நகரும் போது மாற்றங்கள் வரணும் அப்படிங்கறத நாமளும் விரும்புறோம். அப்ப அப்படிப்பட்டவர் ஒரு முதலாளித்துவ அரசியல் மாதிரி அவர் நிக்கும் போது நிக்கணுங்கிறது சரியானதா?
அது மரியாதையில் நிக்கிறாங்க.
என்ன மரியாதைங்க? மேடைக்கு போகும்போது வேணா நிக்கலாம்.
சரி, இப்ப நீங்க ஒரு கட்சியினுடைய நிறுவன தலைவரா இருக்கீங்க.
மே யா நீங்க யார பாத்தீங்க சொல்லுங்க.
நான் ஒரு ஒரு கேள்வி. நீங்க ஒரு கட்சியினுடைய நிறுவன தலைவர் இருக்கீங்க. நீங்க நி- நி- நிறுவன தலைவர் இருக்கீங்க. இப்ப நீங்க மேடையில ஏறி வரீங்க. உங்க உங்களுக்கு மரியாதை நிமித்தமாக உங்களுடைய நிர்வாகிகள் எந்த நின்னு உங்களுக்கு நிப்பாங்களா இல்லையா? அம்மா அம்மா நிக்கிறாங்க, மேடம் நிக்கிறாங்க அப்படின்னு சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க.
அது பரவாயில்லைங்க.
ஆ.
பேசிக்கிட்டு இருக்கிற முப்பத்தஞ்சு நிமிஷம் நின்னது ஏன்னு கேக்குறேனா?
ம்.
நீங்க வரும்போது எந்திரிக்கிறது மரியாதை நிமித்தம் தான், அது எல்லாருமே செய்யறதுதான், அது நாகரிகமா தான் நம்ம கருதுறோம். ஆனா ஒருத்தர் நின்னுட்டு இருக்க வரைக்கும் நான் நின்னுட்டு இருக்கணுங்கிறது இது என்ன போக்கு? அது அந்த போக்கெல்லாம் புதுமை கிடையாது இல்ல. சரி, நீங்க சொல்லக்கூடிய மற்ற விஷயத்தெல்லாம் நான் ஏத்துக்கிறேன்.
ம்.
இந்த மாதிரி நிக்க வச்சுக்கிட்டு அவங்கள கால் கடுக்க நிக்க வச்சுட்டு இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல. அதெல்லாம் தவறுங்க. நீங்க ஒரே மாதிரி ஒ- ஒரு சிந்தனையில, ஒற்றை சிந்தனையில இலக்கை நோக்கி ஓடக்கூடிய ஒரு அரசியல் கட்சி தலைவராக விஜய் அவர்கள் இருந்தா நிச்சயமாக நானே ஆதரிப்பேன்.
ம்.
மக்கள் மட்டும்தான் எனக்கு இலக்கு, வேற எந்த இலக்கும் கிடையாது அப்படிங்கறத மட்டும் நோக்கி அதையே நோக்கமாக கொண்டு செயல்படக்கூடியவராக இருந்தா கண்டிப்பாக ராஜேஸ்வரி பிரியா கூட அந்த பக்கம் போயிருவேன்.
சீமான் அவர்கள் சொல்லிட்டே தான் இருக்காங்க, நான் பண்ணிட்டே இருக்கேன், எனக்கு யாரும் ஆதரவு கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. சீமான் சொல்லிட்டு இருக்காங்க.
ஏங்க அவரை பத்தி இடையில இடையில இவரை பத்தி பேசும்போது அவரை பத்தியும் பேசிடுறீங்க.
இல்ல, அவர் அவரை சொல்றாருல, மக்களுக்கான முழு குரலா நான் தான் ஒலிக்கிறேன்னு சொல்றாரு.
அ
விஜயை கடுமையா சாடுறாரு அவரு.
அவர் இப்ப சாடுறாருங்க.
ம்.
இந்த இவரை மீட் பண்ணிட்டு வந்த பிறகு, முதல்வரை சந்திச்சுட்டு வந்த பிறகு நல்லாவே சாடுறாரு.
என்ன காரணம்? நீங்க என்ன என்ன ஒரு புது கதையை சொல்றீங்களே? அவர் முதலமைச்சர் சந்திச்சு வந்ததுக்கு அப்புறம் வந்து விஜய் சார்
நான் நான் அவரோட அசைன்மெண்ட்டுங்க. அவர் சீமான் அண்ணன் அவர்களுக்கு வந்து அவர் வந்து உண்மையாகவே திறம் திறமைக்கு பஞ்சமே கிடையாதுங்க. நல்ல திறமைசாலி தான் அவரு.
ம்.
அதனால அவருடைய திறமையில அவர் வந்து எட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்காரு. அவரோட திறமைக்கெல்லாம் பஞ்சம் இல்ல. அவர் மக்களை சார்ந்து தான் பேசுறாரு, மக்களுக்காக தான் பேசுறாரு. என்ன கூடுதலா வேற ஏதாவது பேசி அந்தந்த பக்கம் உள்ளவங்கள அப்செட் பண்ணி நம்மள கஷ்டப்படுத்துறாரு. இப்ப பெண்களாக பெண்ணாக இருந்து நான் அவரை பார்க்கும்போது அப்படியே நெஞ்ச நிமித்தி நட அப்படின்னு சொல்றாருன்னு வச்சுக்கலாம், அது எனக்கு வந்து சரியானதா படல.
ம்.
அதே மாதிரி இத்தனை பொம்பளைங்க இருக்கும்போது அந்த இவதான் கிடைச்சாலா, கொல்லையில இவ்வளவு பொம்பளைங்க இருக்கு, அந்த மாதிரியான பெண்களை தாழ்வாக கீழ்த்தரமாக பேசக்கூடிய அளவுக்கான விஷயத்தையெல்லாம் மைக்ல பேசுறாரு.
ம்.
இப்ப இதெல்லாம் வந்து என்னதான் அவர் மக்கள் நலன் சார்ந்து பேசினாலும் அந்த பேசுறது அந்த சொல்ற விஷயம் எல்லாமே ஒரு கூட்டம் அவருக்கு வடிவமைச்சு கொடுக்குது உண்மையாக.
ம்.
இப்ப எனக்கும் சுற்றி ஒரு கூட்டம் ஆரம்பிச்சுட்டுன்னா அந்த கூட்டம் அந்த கள பிரச்சனையை சொல்ல போது நானும் மூலம் இயற்கையை சார்ந்து கனிம வளத்தை நம்ம எப்படி பாதுகாக்கிறது, நம்ம எப்படி தமிழ்நாட்டை பாத்துக்கிறது, இதை தான் நானும் எடுத்துட்டு போக போறேன். எல்லாருமே மக்களுக்கான அரசியலை தான் பேசிக்கிட்டு இருக்கோம், இன்னும் நல்லா வலுவா பேச போறோம், அதெல்லாம் சந்தேகம் இல்லை.
ம்.
ஆனா அவர் காலகட்டத்துக்கு தகுந்தார் போல மாறி மாறி யாரை வந்து அசைன்மெண்ட் படி டக் டக்குன்னு மாறி திமுக கடுமையா எதிர்த்துட்டு இருந்தாரு. திடீர்னு போயிட்டு வந்த பிறகு இப்ப இவரை கடுமையா எதிர்க்கிறாரு. அப்ப அந்த எதிர்க்கிறதுலயே ஒரு வேற ஏதோ தோன்ற மாதிரி எனக்கு இல்ல, மக்களுக்கு இருக்கு. அது அதனால அதை ஒதுக்கி வச்சிருங்க. நீங்க இவரை இவரை பத்தி நீங்க பேசும்போது நான் ஏன் பேசுறேன்னா
இல்ல, நான் எதற்காக சொல்ல வந்தேன்னா, மக்களுக்காக பேசுறான்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. திரு சீமான் அவர்களும் சொல்றாங்க, தன் இப்ப தொடர்ச்சியாக மரங்களுக்காக, மக்களுக்காக, அ மேய்ச்சல் மீட் மேய்ச்சல் மீட்புக்காக எல்லா தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கா.
மாடுகளுக்காக
அப்ப தன்னை வந்து சொல்றாங்க அப்படின்னு எனக்கு என்ன எனக்கு அதிகாரத்தை நோக்கி நீங்க வாக்கு செலுத்தணும் அப்படின்னு அவர் கேட்கிறார்ல, அதனால நான் அதை சொன்னேன்.
ஆடு மாடு. ஆமா, இல்ல அவர் கேட்கறதுக்கு எல்லாமே அவருக்கு உரிமை இருக்குங்க. அவர் ஒரு அரசியல் கட்சி நடத்துறாரு, அதையெல்லாம் நான் தவறா சொல்லல.
ம்.
ஆனா அவர் ஒரு இடத்துல ஒரே மாதிரியான
விஜய் திட்டுறதுதான் தவறா இருக்கோ? விஜய் திட்டுறது தவறா இருக்கோ?
விஜய் திட்டுறதெல்லாம் கூட அது அவரோட இஷ்டங்க.
ம்.
அவர் அவர் திட்டுறதுல கூட ரொம்ப தரம் இது பண்ணி நான் வந்து கருத்தியல் ரீதியா சொல்றேன், நான் திட்டவே இல்லை.
ம்.
என்னைக்குமே நான் வந்து தரம் தாழ்ந்தெல்லாம் பேச மாட்டேன். நான் சொல்ற விஷயம் நான் கிண்டல் கேலிலாம் பண்ணல.
ம்.
ஜங்கிள் போய் கத்துங்க, அணில் மாதிரி அணில் நீங்க அது இது என்னென்னமோ பேசுறாருல, அந்த மாதிரியெல்லாம் எனக்கு பேச தெரியாது.
ம்.
டிவிகே டிவிகேன்னு சொல்லிலாம் கா நகைச்சுவையாக பேசுவது போல பேசுறாருல்ல, இதெல்லாம் வந்து இளைஞர் தரப்பை ஈர்ப்பதற்காக கூட இருக்கலாம். அது அது அந்த மாதிரி நான் பேசுறேன்.
ம்.
நான் மனவேதனையோட பேசுறேன். இப்ப நாங்கெல்லாம் சாமானிய குடும்பத்திலிருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு ஏழ்மையை சந்திச்சு படிக்க முடியாம கஷ்டப்பட்டு வேலை பார்த்து படிச்சு ஒரு இடத்துக்கு வரணும் அப்படிங்கிறதுக்குள்ள நாங்க வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய அனுதினம் சந்திக்கக்கூடிய போராட்டம் இருந்துச்சுல்ல, அந்த போராட்டம் தான் என்னையெல்லாம் அரசியல் களத்துக்குள்ள கொண்டு வந்து நிறுத்துது.
ம். சரி.
அப்ப அந்த அரசியல் களத்துக்குள்ள நாம வந்த பிறகு இதே மாதிரி போராடிக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள், குடும்பங்கள், இவர்களுடைய நிலை இருக்குல்ல, இந்த நிலையை எப்படி மாத்துறது? இந்த போதை பழக்கத்துக்கு இவ்வளவு பேர் அடிமையாயிட்டாங்களே, குடி நோயாளிகளாக கிட்டத்தட்ட இருபது சதவீதத்துக்கு மேல குடி நோய் இப்ப கூட பாத்துட்டு வரேன். மணி ஒன்றரை மணி தான் ஆகுது. ஒரு டாஸ்மாக் அவ்வளவு நீளம் நூறு மீட்டர் அளவுக்கு இன்னைக்கு மதியத்துல கூட்டம் வார நாள்ல அதை பார்க்கும்போது வயித்தெரிச்சலா இருக்கு. இது எத்தனை குடும்பத்தை நாசமாக்கிட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் நோக்கி நாங்க அரசியலுக்குள்ள இருக்கோம்.
அந்த ஆதங்கத்தினுடைய அடிப்படையில் தான் அவர் வந்து இதெல்லாம் செஞ்சா சரியா இருக்கும்னு நெ- நினைக்கிறீங்க.
என்ன செய்ய போறாரு? தன் மேலையும் கிரீஸ் போட்டுக்க போறாரா?
மக்களுக்கு நல்லது செய்யறதுக்காக அடுத்த கட்டத்தை நோக்கி நகரப் போகிறார்.
ஆ.
இனிமே வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்ள போகிறார். சுற்றுப்பயணத்தை வந்து மக்களுடைய குறைகளை கேட்டறிய போகிறார் அப்படின்னா அவங்க அவங்க கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன சொன்னாங்க, நாங்கள் பனையூருக்கு நாங்கள் தான் போயிட்டு வந்தோம், எங்க நாங்கள் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து அந்த மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் தெம்பு கிடைச்சிருக்குது, ஆயிரம் நாட்களா போராடிக்கிட்டு வந்தவர்களுக்கு நாங்கள் போனதுக்கப்புறம் ஒரு தெம்பு கிடைச்சிருக்கு அப்படின்னு விஜய் கட்சியினுடைய ஆதரவாளர்கள் சொல்கிறார்கள். அப்புறம் இது மாதிரி நீட்டு தேர்வை பத்தி சொன்னா இப்ப நீங்க அது இல்லைன்னு சொல்றீங்க. அது மாதிரி வந்து
என்னங்க சாராம்சமே தெரியாம பேசக்கூடாதுங்க.
ம்.
எப்படி வந்து உதயநிதி அவர்கள் நீட் ரகசியம் எனக்கு தெரியும்னு சொல்லி மக்களை ஏமாத்துனாங்களோ, ஏன் அந்த திமுகவே ஒட்டுமொத்தமா ஏமாத்திட்டாங்க.
ம். ம்.
முதல் கையெழுத்து நீட்டுன்னு சொன்னதா இருக்கட்டும், எல்லாமே அப்படிதான் அவங்க ஏமாத்துறாங்க.
சரி.
அப்ப அவருக்கும் இவங்களுக்குமான வித்தியாசமே இல்லாம போயிட்டு, அது ஒரு விளம்பர மாடல் அரசு அப்படின்னு நம்ம சொல்றோமே, அதே மாதிரி இவர் ஒரு விளம்பரமா ஒரு அரசியல்வாதியா உருவாயிருக்காருன்னு தான் நான் சொல்றேன். கருத்தியல் ரீதியாக மக்கள் பிரச்சனைகளை சரியான முறையில அணுகி, நாங்க இந்த வழக்கை இப்படிதான் நாங்க உடைப்போம், இதை உடைக்கிறது மூலமா எங்களால நீட்டை வந்து எங்களால கேன்சல் பண்ண முடியும், நாங்க வந்து பொதுப்பட்டியல்ல இருக்கிறத மாத்தி மாநில சுயாட்சி பட்டியல் இல்ல இல்ல ஏதாவது ஒண்ணு சொல்லணும்லங்க.
லாக்அப் டெத்துக்காக வந்து அஜி லாக்அப் டெத் லாக்அப் லாக்அப் டெத்துக்காக வந்து அவர் நின்று பேசினார் இல்லைங்க மேடம், அதுவும் கூட உங்களுக்கு தெரியலையா?
ஏன் லாக்அப் டெத்துக்காக போனவர் ஏன் வந்து ஆணவ படுகொலை செய்யப்பட்ட பையனை வீட்டுக்கு போகலன்னு கேக்குறேன்.
ம்.
கவின்குமார் தானே, அந்த பையன் வீட்டுக்கு போயிருக்கலாம்ல, ஏன் போகல?
ம். எல்லா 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 இடத்துக்கும் போயிட்டு தானே இருக்கிறார் அவர்.
ஏன் இங்க போகல?
ம்.
லாக்அப் டெத்துக்கு போனதை நம்ம மறுக்கல, அங்க அங்க போனதும் மறுக்கல, இங்க ஏன் போகாம விட்டாரு? இதுக்கும் போகலாம்ல. அது குறித்து அவர் வாயிலிருந்து ஒரு ஒரு வார்த்தை கூட பேசலையே.
ம். அரசியல்ல சாதி இல்லாம நீங்க முன்னிலைப்படுத்தப்படுகிறீர்களா?
அதுதான் அப்ப நான் சொல்றது உண்மைதானே?
இல்ல முன்னிலைப்படுத்தப்படுகிறீர்களா? நான் நேரடியான கேள்விதான்.
இல்ல இல்ல விஜய் அவர்கள் அப்ப விஜய் அவர்கள் அண்ணாதான்.
முன்னிலை முன்னிலைப்படுத்தப்படுகிறார்களா? நீங்க நீங்க கட்சி நடத்துறீங்க. ஒரு கட்சிக்கு வந்து நீங்க தேர்தலுக்காக வேட்பாளர் நிறுத்தக்கூடிய பட்சத்தில் சாதி பார்க்காம நிறுத்துவீங்களா?
ம்.
உங்களால அந்த உறுதித்தன்மை கொடுக்க முடியுமா? சீமான் மாதிரி பண்ண முடியுமா?
நான் ஏங்க நான் கொடுப்பேங்க.
ம்.
நான் என் கட்சி பேரு அனைத்து மக்கள் அரசியல் கட்சி தான்.
ம்.
என்னுடைய கட்சி பேர் அனைத்து மக்கள் அரசியல் கட்சி. நான் என்ன சாதிங்கிறத இன்னுமே யாருமே கண்டுபிடிக்கல. என்ன சாதி இவங்கன்னு பல சாதியை கமெண்ட்ல போட்டு போட்டு அவங்க தான் எனக்கு சாதி சான்றிதழ் கொடுக்குறாங்களே தவிர எந்த இடத்துலயும் நான் இந்த சாதியை சேர்ந்தவளுங்கிறத நான் சொன்னதும் இல்ல. என் சாதியை சார்ந்த சங்கங்கள் நடத்துகிற நிகழ்ச்சிக்கு கூட இன்னும் நான் போகலைங்க.
ம்.
ஆனா விஜய் அவர்களுக்கு தானாக சுயமாக மக்களுடைய நிலையை புரிந்து கொண்டு செய்யக்கூடிய ஒரு அரசியலை எந்த காலத்திலும் செய்ய முடியாது.
நீங்க அந்த துப்புரவு பணியாளர்களை பத்தி சொன்னீங்க.
ஆனா அப் ம்.
அவர்களே அங்க போயிட்டு வந்து பேட்டி கொடுத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக அவர் புரிந்து கொண்டார்.
ஏங்க ஒரு பத்து பேர் பேசுறது.
நான் ஒரு நிமிஷம் அனுமதி, ஒரு நிமிஷம். ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் போயிட்டு வந்திருக்காங்க. பத்து பேர்ல ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் போயிட்டு வந்திருக்காங்க.
ம்.
போனதுக்கப்புறம் போயிட்டு வந்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, எங்களுடைய நிலைமையை அவர் முழுமையாக புரிந்து கொண்டார், எங்களுக்காக அவர் போராடுவார், நாங்கள் வரக்கூடிய தேர்தல் யாருக்கு வாக்கு செலுத்த வேண்டும்ங்கிறத ஒரு மனநிலை எங்களுக்கு இந்த மன என்ன ஓட்டங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க போயிட்டு வந்து சொல்றவங்க சும்மா சொல்றாங்களோ?
ம்.
நீங்க இன்னமும் அந்த மக்கள் வந்துங்க ஒரு ஒரு போராட்டம் பதிமூணு நாளா போராடிட்டு இருந்தாங்க. அந்த போராட்ட களத்துக்கு நானும் போனேன். அங்க யாரு போனாலும் அவர்களுடைய அன்பு, அவர்களுடைய பேச்சு, அவர்கள் நமக்கு கொடுக்கிற அட்டென்ஷன், அவங்க அதுக்கப்புறம் வெளிப்படுத்துற உணர்வு அப்படிங்கிறது நம்மள புகழ்ந்து. நான் இப்போ நான் எடுத்துக்காட்டவா போட்டோஸ?
ஓகே. என்ன இலக்கை நோக்கி விஜய் அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்? என்ன செய்ய தவறுகிறார் அப்படிங்கிறத நீங்க ஒரு அரசியல் கட்சியா நினைக்கிறீங்க? ஒரு இப்படி இது செஞ்சா சரியானதாக இருக்கும், இலக்கை நோக்கி போனா சரியாக இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்ல, இப்ப பொதுவாக மொத சஸ்டைனபிலிட்டின்னு ஒண்ணு இருக்குங்க. ஒரு கட்சியா, அரசியல் கட்சியா அவர் வந்திருக்காரு.
ம். ஓகே.
இப்ப இரண்டு ஆண்டு காலம் ஆயிருக்கு. இடையில அவர் கட்சி தொடங்கின பிறகு கூட நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அந்த தேர்தலை அவங்க புறக்கணிச்சுட்டாங்க, நிக்கல.
ம். ம்.
அப்போ அவர்களுடைய திட்டம் என்னவாக இருந்துச்சுன்னா சட்டமன்ற தேர்தல் அப்படிங்கிறத நோக்கி இருக்கு. ஆஹ் இந்த இடத்துல எனக்கு என்னன்னா, அரசியல் ஒரு நெடுந்தூர பயணம்.
ம்.
இதுல வந்து பயணம் செய்யணும். எடுத்த உடனே நான் வந்து ஆஹ் அந்த சந்தேகம் எனக்கு இல்ல, மக்களுக்கு இருக்கு.
மறுபடியும் சினிமா போயிருவாருன்னு டவுட் இருக்கா உங்களுக்கு?
ஏன்னா அது அவருக்கே இருக்கு, நான் சொல்லல, அவருக்கே இருக்கு.
சரி. ம்.
அவர் அந்த இறுதியா ப- படப்பிடிப்பு தளத்துல கூட அஹ், முடிவா நான் சினிமா விட்டு போவேன்னு சொல்லலையாம்.
ம்.
தேர்தல் முடிவுக்கு பிறகுதான் சொல்லுவேன்னு தான் சொல்லியிருக்காரே தவிர, அந்த இடத்துல கூட அவர் உறுதியாக நான் இனிமே தேர்தல்ல எந்த நிலை வந்தாலும் அஹ், எவ்வளவு தோல்வியை சந்திச்சாலும் நான் களத்துல நிப்பேங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்களும் கேட்டிருக்க மாட்டீங்க, நானும் கேட்கல.
ஓகே. ம். ஓகே.
அதனால திரும்ப சினிமாவுக்கு போறதுக்கான வாய்ப்பு இருக்கலாம். அவர் நல்ல கலைஞருங்க, நல்ல ஆர்டிஸ்ட். அவர் சினிமாவுக்கு போறதுல தப்பு இல்லையே.
விஜய்க்கு அடிப்படை அரசு அரசியல் அறிவு இல்லை.
இருக்கணுங்கிறத விரும்புறேன்னு சொல்றேங்க.
இல்ல, இருக்கா இல்லையா? அதை தெளிவா சொல்லுங்க. இல்ல இருக்கணும்னு நினைச்சு கமலஹாசன் மாதிரி சொன்னா எப்படி எப்படி இருக்குது?
இல்ல, அவரோட முப்பத்தஞ்சு நிமிஷம் பேச்சுல எனக்கு இருக்கிறதா தெரியல.
ம்.
நீங்க சொல்றது மாதிரி மேலோட்டமாக பேசுவதற்கு எல்லாருமே இருக்காங்க. அஹ் நான் அதை பார்ப்பேன், பாதிக்கப்பட்ட குரலா இருப்பேன், விவசாயம், சட்ட ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, இதெல்லாம் பேசுறதுக்கு ஏகப்பட்ட பேர் இன்னைக்கு பேசிட்டு தானே இருக்காங்க. பட் தலைவர் அப்படின்னு உங்களை ஏத்துக்கணும் அப்படின்னு சொன்னா அதற்கான பேச்சுன்னு ஒண்ணு இருக்குல்ல. அந்த இடத்த வந்து நீங்க அஹ், துறை வாரியாக பேசணும், எல்லாத்தையும் நுட்பமாக பார்க்கணும்.
ம்.
இன்னொன்னு, முதல்ல நீங்க ஒரு பிரஸ் மீட் வைங்க.
ம்.
அந்த பிரஸ் மீட்டை வச்சு நிருபர்களை எதிர்கொள்ளணும்.
இல்ல, அந்த அந்த கோபம் பிரஸ் மீட்ல உங்களுடைய கோபம் அதிகமா இருந்தது. அந்த அந்த அதனுடைய வெளிப்பாடு தான் என்னங்கிறதுக்காக தான் நான் இத்தனை தூரம் கேள்வி கேட்டுட்டே இருக்கேன்.
என்ன வழிபாடு, என்ன கோவம்?
ஒரு பிரஸ் மீட்ல வந்து அவ்வளவு கோபமாக கொந்தளித்து பேசியிருந்தீங்களே.
இல்ல, நான் நான் கோவமா பேசுறது அப்படின்னு சொல்றது எல்லாமே மக்களுக்காக தாங்க.
ம்.
அதனால அவர் முதல்ல அரசியல்ல ஒரு ஸ்டெடியான பர்சனா, என்னோட இலக்கு இதுதான், இந்த இலக்கை நோக்கி நான் பயணிக்கிறேன் அப்படிங்கறத தெளிவுபடுத்தி விட்டு அரசியல் பண்ணாருன்னா ஒருவேளை எதிர்காலத்துல எல்லாருமே ஆதரிக்கக்கூடியவராக மாறலாம்.
ம்.
அம், நான் பேசும்போது எல்லாருமே நினைச்சுக்கிறாங்க நான் என்னமோ விஜய்க்கு பரம எதிரி மாதிரி. கண்டிப்பா கிடையாதுங்க. விஜய் அவர்களுக்கும் எனக்கும் எந்த விதமான எதிர்ப்பும் கிடையாது. நான் மக்கள் ஏமாறக்கூடாதுங்கிற இடத்துல இருந்து விவரிக்கிற இந்த இடமெல்லாம் இப்படி இருந்திருக்கலாம், இவர் மனசுல இந்த மக்கள் பற்றிய சிந்தனை இருந்தா இந்த பேச்சுங்கிறது வேறு மாதிரி இருந்திருக்கும், வேற மாதிரி இருந்திருக்கும்.
ம்.
அது வந்து பேப்பர் வச்சு பேசுற பேச்சாவே இருக்காது. எந்த விதமான நடிப்பும் எந்த விதமான சினிமாத்தனமும் இல்லாத ஒரு பேச்சு அவர்கிட்ட இருந்திருந்துச்சுன்னா நான் வந்து ஆதரிச்சு கைத்தட்டி நானே மனமுருகி வாழ்த்திருப்பேன்.
ம்.
ஓகே.
இல்லன்னா இந்த விஜய் ரசிகர்கள் இருக்காங்க பாருங்க, நாம பேசுற எதையுமே காது கொடுத்து வாங்குறது இல்ல. நம்பர் ஒன். அவங்க என்ன பேசுறாங்க, தனிநபர் தாக்குதல் பண்றோம், எனக்கே ஃபோன் பண்றாங்க.
ம்.
கீழே தரம் தாழ்ந்த விமர்சனங்கள், அவ்வளவு கெட்ட வார்த்தைகள் போட்டு கமெண்ட் கொடுக்குறாங்க. இதெல்லாம் அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்க, என்ன திட்டுறதா நினைச்சிட்டு இருக்காங்க. இது என்ன எதுவுமே என்ன வந்து சேராது. இது நீங்க யார் அப்படிங்கிறத உலகத்துக்கு தெரிய வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு. நீங்க கருத்தை கருத்தாலதான் வெல்லணும். ஒரு கருத்தை ஒருத்தவங்க பேசுறாங்கன்னா அந்த கருத்தை ஒண்ணு சரி செய்து கொள்ளணும், அல்லது இந்த கருத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்கணும். அதை தவிர்த்துட்டு ஒரு பெண்ணுனாலே அவங்கள ஆபாசமா பேசுனா அவங்க அடங்கி போயிடுவாங்க, ஆபாசமா பேசுனா அவங்க இனிமே பேசவே மாட்டாங்கன்னு நினைக்கிறாங்கல்ல. அப்ப நான் என்ன பண்ண போறேன், இவங்க ஆபாசமா க பதிவிடுற வரைக்கும் நான் பேசிக்கிட்டே தான் இருப்பேங்கிறத இங்க பதிவிட விரும்புறேன். ஏன்னா இதை கூட புரிந்து கொள்ளாமல் இதுல எதிர்ப்பு கொடுத்து இதுல அவ்வளோ என்னை எவ்வளவு கீழ்த்தரமாக பதிவிட முடியுமோ பதிவிட்டாங்க. அப்ப கூட நான் டிஜிபி அலுவலகம் போய் கம்ப்ளைண்ட் வரைக்கும் கொடுத்தேன் விஜய் அவர்கள் மேல.
ம்.
ஏன் கொடுத்தேன்னா, உங்க ரசிகர்களுக்கு ஒரு அறிவுரையாக சொல்லணும்ல, ஒரு அறிக்கை கொடுத்து விமர்சிக்க கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு சின்ன அறிக்கை.
ம். ம். ம்.
நீங்க விமர்சிக்கிற, உங்க ரசிகர் விமர்சிக்கிறாங்க, இல்ல யாரோ விமர்சிக்கிறா, ஆனா நீங்க அதை கொடுக்கல. அப்ப அந்த இடத்துல இருந்தே நான் என்ன உணர்றேன்னா, இவர் வந்து அரசியல் அப்படிங்கிறத அந்த இடத்துக்கே இவர் வரல.
ம். ஓகே.
மக்களை சார்ந்து, ஏன்னா ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒருத்தவங்க போராடும் போது அவங்கள திட்ட வேண்டிய அவசியம் கிடையாதுல்ல.
ம்.
தப்ப உணர்ந்துட்டு போயிடலாம்.
ஒரு ஒரு தலைவனை கொண்டாடும் போது, தலைவனை பத்தி சொல்லும்போது ஒரு நாலு பேர் ஏதாவது சொல்லக்கூடிய விஷயம் இயற்கையாக தான் இருக்கிற விஷயம்.
அதை எப்படி நீங்க இயற்கைன்னு எடுத்துக்க முடியும்?
ம்.
இயற்கைன்னு எப்படி எடுத்துக்க முடியும்? இல்லாத ஒன்றை பேசுனா, அவதூறாக பேசுனா என்ன பேசலாம், இல்லாததை பேசுனா பேசலாம், இல்ல வேற ஏதாவது பண்ணா ஏத்துக்கலாம்.
இல்ல இல்ல அதில் நீங்க நீங்க சொல்றதை நான் நியாயப்படுத்தல, அவர் பக்கம் நியாயப்படுத்த சொல்லலை. ஒரு தலைவர், அவனுடைய தலைவன் தலைவனாக கொண்டாடக்கூடிய ஒரு நபரை அவர் வந்து ஏதோ ஒன்று ஒருத்தர் எதிரான இருக்கக்கூடிய ஒரு எதிர்பேச்சு வருகின்ற போது அவர்கள் அது அந்த அந்த ஆஸ்பெக்ட்ல பாக்குறாங்கன்னு தான் நான் கேட்கிறேன்.
அந்த ஆஸ்பெக்ட்ல பாக்குறவங்க ஒரு கரிஷ்மேட்டிக் பர்சனா இருக்க முடியாதுங்கிறேன்.
ஓகே.
இதே விஷயத்த நான் வேற ஒரு நடிகருக்குமே எதிர்த்தேன் தான். சிகரெட்டை குடிக்கிற முன்னணி நட்சத்திரங்களை நான் எதிர்த்தேன் தான். அப்ப அவர் வந்து ஒரு அறிக்கை கொடுக்குறாரு, இந்த மாதிரி வந்து யாரையும் விமர்சிக்காதீங்க, கடுமையான விமர்சனங்கள்லாம் தவிர்த்துடணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதெல்லாம் ஒரு அடிப்படைன்னு சொல்றேங்க. எல்லாமே நீங்க உலகத்தை பார்க்கல,
இந்த அடிப்படை இதுல எதுலையுமே வந்து திரு விஜய் வரல.
அவங்க வித்தியாசமான உலகத்துல இருக்காங்க. சுற்றி உள்ளவர்கள் நாலு பேர், அந்த நாலு பேர் கொடுக்குற ஸ்கிரிப்ட், அந்த நாலு பேர் என்னென்ன சொல்றாங்களோ அதை அப்படியே ஒரு பத்து நாளைக்கு முன்னாடியே பிராக்டிஸ் பண்றது, அதை அப்படியே ட்ரைனிங் எடுத்துக்கிறது, அந்த ட்ரைனிங்கை கொண்டுட்டு வந்து அப்படியே உங்க மத்தியில அப்படியே செலுத்துறது. அவங்க வந்து ஒரு கீ கொடுக்குற, யாரோ கீ கொடுத்து வர ஒரு பொம்மை மாதிரி தான் அவங்க செயல்படுறாங்க இது வரைக்கும். அதைத்தான் நான் சொல்ல விரும்புறேன். அந்த பொம்மையாக இருக்கக்கூடிய நபர் அப்படிங்கிறவங்க அரசியலுக்கு சரிப்பட்டு வர மாட்டாங்க.
ஓகே.
அரசியலை கத்துக்குங்க, லேர்ன் பண்ணுங்க, லிசன் பண்ணுங்க. கூட்டம் வந்தா அந்த கூட்டத்தை எப்படி நாம மேனேஜ் பண்ணணும், கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும், அதை முதல்ல கத்துக்குங்க.
அதன் பிறகுதான் நீங்க வந்து ஒரு நாட்டை எப்படி பாத்துக்க முடியுங்கிறத நீங்க கத்துக்க முடியும். தன்னை சுற்றி வரக்கூடிய கூட்டத்தையே கட்டுப்படுத்த முடியாத நீங்க இந்த நாட்டுல நடக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் கட்டுப்படுத்தி, சட்ட ஒழுங்கை சீர்படுத்தி, வேலை வாய்ப்பை உருவாக்கி மக்களை அப்படியே நல்லா பாத்துக்க போறீங்கன்னு எப்படி நம்புவாங்கன்னு கேக்குறேன்.
சரி.
நம் இதெல்லாம் நடக்கணும்னு தான் நானும் பேசுறேன். நான் எதையுமே நடக்க வேணாம்னு பேசல.
சரி, சரி. ரைட்.
இதெல்லாம் நடக்கணும்னு தான் பேசுறேன். அதற்கான நபராக மாறணும்னு தான் நினைக்கிறேன்.
நேரம் கொடுத்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டீர்கள். மிக்க நன்றி.
நன்றி.